அன்பு இறை உறவுகளே, இறை வார்த்தையாக திருப்பாடல்கள் சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 28வது இறை வார்த்தை. ஆண்டவரே, என் விளக்குக்கு ஒளியேற்றுகிறீர், என் கடவுளே, என் இருளை வெளிச்சமாக்குகிறீர். என் அன்பு இறை உறவுகளே, இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே இருள் என்கிற அந்தகார கட்டுகளினால் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதோ ஒரு இருள் ஆட்கொண்டு இருக்கிறது. குடும்பத்திலே, பிள்ளைகள் மத்தியிலே, வியாபாரத்தின் மத்தியிலே, தோ அந்த இருளிலிருந்து எப்படி விடுதலை பெற முடியும்? அன்றைக்கு தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, என் விளக்குக்கு ஒளியேற்றும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு முன்பாக நாம், ஆண்டவரே, எங்கள் இல்லத்திலே இருளாய் இருக்கிறது, ஒளியேற்றும் என்று நாம் அவரிடம் கேட்போம் என்றால் கண்டிப்பாக நம் இல்லத்திலே அவர் ஒளியேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கலாமா? ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய இருளை அகற்ற உம்முடைய ஒளியை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்முடைய பாதத்திலே கெஞ்சி நிற்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன்.